ஐயா இவன் வாயை கழுவுங்கய்யா, ஒரு வீடியோ போட்டாயா இவன். USA வந்து சரியா விளையாடிக்கிட்டு இருக்குது, திணற வைக்குது, அசர அசர வைக்குது, ஐயோ இந்தியாவும் பாகிஸ்தானும் ரொம்ப சாக்கரையாக இருக்கணும் இவங்ககிட்ட அப்படின்னு போட்டான் பாருங்க ஒரு வீடியோ இன்னைக்கு. அதே மாதிரி நடந்துருச்சுங்க அப்படின்னு பாகிஸ்தானுடைய ரசிகர்கள்லாம் நல்ல வேளை அவங்க யாருக்கும் தமிழ் தெரியாது, வீடியோவை மட்டும் நேரம் பார்த்துருந்தாங்க என்னைய செதில் செதிலாக சிறக்கியிருப்பாங்க நேரம். எஸ், நான் தான் அந்த வீடியோவை போட்டு டக்கட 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 டக்க டக்கட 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 USA வந்து முதல் மேட்ச் ஆடினப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த USA டீம் வந்து இவங்களுடைய ஊர் கிரவுண்டை ரொம்ப அழகாக படித்து வச்சிருக்கிறாங்க. அதாவது இன் ஸ்விங்கிங் டெலிவரிஸ் ரொம்ப அதிகமாக தேவைப்படுகிறது. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் இங்கே மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. ஸ்பின்னர்ஸாக இருந்தாலுமே ஸ்வீப் ஷாட் ஆடவை, பின்னாடி ஆடவை, ஸ்லாக் ஸ்வீப்பு அப்படி இப்படின்னு எப்படியும் கேட்சை கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அவங்களுடைய பிளான்ஸ் ரொம்ப கிளியராக இருக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப அழகாக அந்த மேட்ச்சில் புரிஞ்சுது, USA வர்சஸ் கனடா மேட்ச்சில். அதனால தான் அப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க ஐயா. ஆனால் அதுபடியே அவங்க இதில் என்ன ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து இந்தியா விளாட்றதுக்கு முன்னாடியே USA விளையாடிருச்சு. ஸோ இப்போ இந்தியாவுக்கு என்ன அப்படின்னா, ஓஹோ இவங்க இப்படிப்பட்ட ஆளா, இவங்கள்ட்ட ரொம்ப சாக்கிரதையாக இருக்கணுமாப்பா அப்படின்னு சொல்லி இந்தியா இப்போ ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாங்க ஐயா, இப்போ எப்படி வந்து இந்தியா அயர்லாண்டை ஜெயிச்சதோ அதை விட இன்னும் படு ஜோராக வந்து நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய அணிகளையும் வந்து இந்த குரூப்பில் ஜெயிச்சிடணுங்க ஐயா. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்காங்க இவங்க இந்த USA. அதனால் கனடா அணியை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து படு ஜோராக வந்து நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறேங்க ஐயா. அதுதான் என்னுடைய கருத்து. அப்போ தான் வந்து நெட் ரன் ரேட் அடிப்படையில் ஒருவேளை நாளை பின்ன இதெல்லாம் சிக்கல் ஆச்சு அப்படின்னா இந்தியா வந்து டபக்குன்னு தப்பிச்சு அழகாக ஏறி உட்காந்து சவாரி செய்ய முடியுங்க. இதுதான் வந்து என்னுடைய கருத்து. அதனால் வந்து பாகிஸ்தான் அணியுடைய இந்த தோல்விக்கும் இந்திய அணி அடுத்ததாக விளையாட போகும் USA மேட்சுகளுக்கும் கனடா மேட்சுக்கும் பாகிஸ்தான் மேட்சுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. மூன்று மேட்சுகளிலும் முடிந்தளவுக்கு நெட் ரன் ரேட்டை மெயின்டைன் செய்வது மிக மிக அழகான ஒரு விஷயம். அது ஒன்று. இரண்டாவது, USA விடம் மிகவும் சாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் வலியுறுத்தி கொள்கிறேன். மூன்றாவது என்னவென்றால், பாகிஸ்தானை கண்டு பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த பாகிஸ்தான் பையல ஒருவேளை இந்தியான்னு வந்துட்டா அன்னைக்கா பார்த்து எல்லாமே எனர்ஜி ஆகி பூஸ்ட் ஆகி பம்பப் ஆகி வந்துருவாங்க, அது வேற. பட் ஆனால் இங்கே போட்டாங்க பார்த்தீங்களா ஒரு பவுலிங்கு, அது மோசமான பவுலிங் ஐயா USA அகெயின்ஸ்டா. ஏன்னா இங்கே வந்து இன் ஸ்விங் தான் சூப்பராக ஆகுதுன்னு தெரிஞ்சால் ஸ்விங் பண்ணுற பவுலர்ஸே அவங்கள்ட்ட உருப்படியாக இல்லை, எல்லாம் சும்மா ரா பேசு ஓடி வந்து துப்பு துப்புன்னு போடுறவங்க தான் போலன்னு இன்றைக்கி தான் நிரூபிச்சாங்க அவங்க. ஏன்னா இந்த ஸ்விங்கு தேவைப்படுது இங்கே, இன் ஸ்விங் பவுலர்ஸ். அதாவது வந்து ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நிற்கிறாப்புல அப்படின்னா இங்கே குத்தி சரக்கு சரக்குன்னு உள்ளே இறங்கணும் பால், அந்த மாதிரி ஸ்விங் பண்ணக்கூடிய நம்ம சிராஜாக இருக்கட்டும், நல்ல வந்து ஒரு கட்டர்ஸை வந்து போடக்கூடிய பவுலர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம பும்ராவாக இருக்கட்டும், அர்ஷ்தீப் சிங்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அழகாக பண்ணாங்க. ஆனால் டுவர்ட்ஸ் the எண்டில் அர்ஷ்தீப் சிங் கொஞ்சம் ஸ்விங்கை விட்டார். அவர் கொஞ்சம் லைட்டாக வந்து ஓடி ஓடி வந்து போட்டுட்டு இருந்தார். பட் அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி மேட்ச்சில் போட்ட மாதிரி அயர்லாண்டு மாதிரி நம்ம வந்து எல்லா டீம்ஸ்க்கு அகேன்ஸ்டாகவும் கொஞ்சம் ஸ்விங்கை அழகாக பயன்படுத்தணும் அப்படின்னா உதவும். அதை வந்து பாகிஸ்தான் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. பாகிஸ்தானுடைய ஸ்விங் பவுலர்ஸ் வேஸ்ட்டு.
இவர் நம்ம ஷாயின் அஃப்ரிடி தான் பாருங்க, தப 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 தபன்னு ஓடி வந்து அழகாக போன ஒரு பாலே ஸ்விங் ஆக மாட்டேங்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் பேட்டிங் இப்போ ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் பவுலிங் பண்ணுறதுக்கும் செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நீங்கள் பவுலிங் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பிச்சு வந்து ஓல்டு பிச் ஆகிறதுக்கு முன்னாடி நியூவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது உங்களுக்கு ஸ்விங் கண்டிஷன்ஸ் நல்லா இன்னும் ஹெல்ப் ஆகுது. அதனால் டாஸை வின் பண்ணாலும் நம்ம வந்துட்டு முதல் முதல்ல பவுலிங்கை பண்ணி ஆப்போசிட் டீமை திணற வைக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயம் ஐயா. இதனால் இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.